ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளாக என்னால் லாங் வீடியோ போட முடியல. இன்றைக்கி தான் ஒரு வீடியோ வந்து எடிட் பண்ணி போட்டிருக்கேன், கண்டிப்பாக பாருங்கள். ஆனால் ஷார்ட்டில் வந்து தினமும் ஒரு நாளைக்கு 3 அல்லது 4 வீடியோ அப்லோட் பண்ணிட்டு தான் இருக்கேன். கண்டிப்பாக என் சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். என் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பள்ளிக்கரணை ஜெயச்சந்திரனில் இருக்கிற கவரிங் செயின் கலெக்ஷன் அண்டு தாலி செயின் கலெக்ஷனை பற்றி தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், எவ்வளோ வெரைட்டி வந்துட்டு எல்லா மாடல்ஸ்லேயுமே வந்து தங்கத்துக்கு நிகரான்னு கூட சொல்லலாம். அவ்வளோ செயின் கலெக்ஷன் வந்துட்டு இருந்தது. எல்லாமே வந்து 250 ரூபாலேருந்து உங்களுக்கு ரேட் வந்து ஆரம்பமானது. உங்களுக்கு இந்த இதெல்லாம் பாருங்கள், கருமணி செயின்ட்டு சொல்லுவாங்க. உங்களுக்கு எல்லா மாடல் எல்லா டிசைன்லேயுமே வந்து கவரிங் செயின் மாடல் வந்து இருந்தது. தாலி செயினும் வந்து அவ்வளோ வெரைட்டி இருந்தது. ஓகே, உங்களுக்கு பிடிச்சிருந்தா போய் பார்த்து வாங்கிக்கோங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பை.